வணக்கம் வியூவர்ஸ், தமிழ் மாதங்களின் சிறப்புகளை பார்த்து வருகிறோம். அதில் தற்போது புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை காண்போமா? புரட்டாசி மாதம் என்பது அனைத்து தெய்வங்களும் பூலோகத்திற்கு வந்து அருள் புரியும் மாதம். நம் முன்னோர்கள் அனைவரும் பூலோகம் வந்து ஆசீர்வதிக்கும் மாதம். எல்லா தெய்வங்களையும் வேண்டி விரதம் இருந்து அனைத்து நன்மைகளும் பெற உகந்த தெய்வீக மாதம். வாருங்கள், இந்த மாதத்தின் சிறப்புகளை காண்போம். வருடத்தில் உள்ள பனிரெண்டு மாதங்களும் சூரியன் பனிரெண்டு ராசிகளில் பிரவேசிக்கும் நாளை ஒட்டியே அமைவதாக உள்ளது. புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசியில் பிரவேசிக்கும் நாளில் துவங்குகிறது. இதனை கன்னி மாதம் என்றும் கூறுவர். ஒரு வருஷத்தின் பனிரெண்டு மாதங்களும் ஆறு ருதுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஒன்றான வருஷ ருதுவில் வருகிறது இந்த புரட்டாசி மாதம். அதாவது வருடம் முழுவதற்குமான நீர்வளத்தினை வான்மேகம் வழங்கும் அற்புத மாதம் இது. அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த மாதம் என்பதால் அந்த வான்மழையே மகிழ்ந்து பொழிகிறதோ என்னவோ. கன்னிராசி என்பது புதனுடைய வீடாகும். புதனோ மகாவிஷ்ணுவின் அம்சமாவர். இதிலிருந்து புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று நன்றாக தெரிகிறதல்லவா? மேலும் புரட்டாசி திருவோண நட்சத்திரத்தன்றுதான் திருமலையில் பெருமாள் வெளிப்பட்டதால் அதுவே அவரது ஜென்ம நட்சத்திரமானது. இந்த மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதத்தோடு சகல தெய்வங்களுக்கும் உகந்த அற்புதங்கள் நிறைந்த மாதமாகும். எந்த மாதத்திற்கும் இல்லாத அருமை பெருமை இந்த மாதத்திற்கும் உள்ளது. தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும். தெய்வத்தை வழிபட நமக்கு நம் குலதெய்வத்தின் அருள் வேண்டும். குலதெய்வத்தின் அருள் கிட்ட நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் வேண்டும். ஆக அனைத்திற்கும் முதலாக நிற்பது முன்னோர்களின் ஆசீர்வாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சம் என்ற அந்த பதினைந்து நாட்களில் அனைத்து பித்ருக்களும் பூலோகத்திற்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. எனவே அந்த மகாலய பட்சம் பதினைந்து நாட்களிலும் நம் முன்னோர்களுக்குரிய பித்ருக்களுக்குரிய பூஜை தர்ப்பணங்களை செய்து அதன் மூலம் இம்மாதத்தில் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது, குலதெய்வத்தை வழிபட்டு விரதங்களிருந்து அனைத்து தெய்வங்களின் அருள் பெறுவது என அனைத்துமே நிகழக்கூடிய மாதமாக புரட்டாசி அமைந்துள்ளது. என்னென்ன சிறப்புகள் இந்த மாதத்தில் என்று ஒவ்வொன்றாக பட்டியலிடுவோமா? முதலில் விநாயக பெருமானிடமிருந்து ஆரம்பிப்போம். இந்த மாதத்தில் வளர்பிறை அஷ்டமியில் வரும் துர்காஷ்டமி விரதமும் ஜேஷ்டா விரதமும் விநாயக பெருமானின் அருளை பெற்று காரிய சித்தி தரக்கூடிய தினங்கள். அடுத்து புரட்டாசி பௌர்ணமியில் வரும் உமா மகேஸ்வர விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமியில் தொடங்கி இருபத்தி ஒரு நாட்கள் செய்யக்கூடிய கேதார கௌரி விரதம் சிவபெருமானின் அருளை பெற்று தரும் தினங்கள். பார்வதி தேவி கேதாரமலை அடிவாரத்தில் கௌதம முனிவர் சொல்லியபடி இவ்விரதம் இருந்து சிவனின் அருள் பெற்று அர்த்தநாரீஸ்வரர் ஆனாள். சகல சௌபாகியங்களையும் நல்ல கணவரையும் பெற்று ஒற்றுமையாக வாழ சிவபெருமானின் அருள் பெற உதவும் இவ்விரண்டு விரதங்களும் மேற்கொள்ளும் மாதமும் இதுவே. சாயாதேவிக்கும் சூரிய பகவானுக்கும் சனிக்கிழமையில்தான் சனி பகவான் பிறந்தார். தன்னை அனைவரும் ஒதுக்குவதாக வருந்தி பெருமாளிடம் அவர் வேண்ட பெருமாள் அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக புரட்டாசி சனியில் தன்னை வேண்டுபவர்க்கு வேண்டியதெல்லாம் வழங்குவேன் என்று அருளினார். ஆக எல்லா சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு உகந்ததாக இருந்தாலும் புரட்டாசி சனி விரதமானது வருடம்தோறும் சனிக்கிழமைகளில் இருக்கக்கூடிய விரதத்தின் மொத்த பலனையும் கொடுக்கக்கூடிய நாள். ஆதலால் அன்று குலதெய்வத்தை வேண்டியும் பெருமாளை வேண்டியும் புரட்டாசி சனிகளில் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பிரம்மச்சாரி குழந்தைக்கு அன்னமிட்டு மகிழ்வார்கள். புரட்டாசி கடைசி சனிக்கிழமை ஒரு விசேஷமான நாள். மதுரையை ஆண்ட வல்லபதேவ பாண்டியன் என்ற மன்னர் ஒரு முறை நகர்வலம் சென்ற போது கங்கை சென்று திரும்பிய ஒரு முதியவரை சந்தித்தார். அவரின் ஆசியை கோரினார். அவரும் ஆசீர்வதித்து மழை காலத்துக்காக மற்ற காலத்திலும், இரவுக்காக பகலிலும், முதுமைக்காக இளமையிலும், மறுமைக்காக இம்மையிலும் முயற்சிக்க வேண்டும் என்று அருளினார். மன்னன் முதல் மூன்று முயற்சிகள் செய்து வெற்றி கண்டவன் நான்காவது எப்படி முயற்சிப்பது என்று அவனுக்கு தெரியவில்லை. அந்த சந்தேகத்தை தீர்ப்பவர்க்கு பொற்கிழி அளிப்பதாக அறிவித்தான். அதனைத் தொடர்ந்து வந்த புரட்டாசி கடைசி சனிக்கிழமை அன்று இரவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் வடபத்ர சாயி விஷ்ணு சித்தன், அதாவது பெரியாழ்வார், கனவில் தோன்றி உடனே மதுரை சென்று பாண்டிய மன்னனின் சந்தேகத்தை தீர்த்து வைத்து பரிசினை பெற்று வர பணித்தார். விஷ்ணு சித்தரோ, எனக்கு ஏது அத்துணை அறிவு, எனக்கு பூக்களை பறித்து மாலை தொடுத்து ஓம் நமோ நாராயணாய என்று உன்னை வேண்டி உனக்கு அணிவிக்கத்தானே தெரியும், வேற என்ன தெரியும் என்றார். இது போதுமே, இதனை சொல்லி பரிசினை பெற்று வா என்று பணித்தார் பெருமாள். மறுமையிலும் நன்மை பெற பரம்பொருளே கதி, நாராயணனே அந்த பரம்பொருள், ஓம் நமோ நாராயணாய என்ற தாரக மந்திரமே அதற்கு வழி என கூற பொற்கிழி தானாகவே அவிழ்ந்து அவர் மீது கனகமழை பொழிந்தது. அரசன் மனம் மகிழ்ந்து அவரை சகல மரியாதைகளுடன் யானையில் ஏற்றி ஊர்வலமாக அனுப்பினான். பெருமாள் கருட வாகனத்தில் தாயாருடன் நேரில் வந்து அருளினார். இவரும் பகவானுக்கு பல்லாண்டு பாடினார். இதுவே புரட்டாசி கடைசி சனிக்கிழமை சிறப்பு. புரட்டாசியில் மும்மூர்த்திகளின் அருள் எப்படியெல்லாம் கிடைக்கும் என்பதை அறிந்தோம். அடுத்து முப்பெருந்தேவிகளின் அருளை காண்போமா? இந்த மாதத்தின் மிக மிக சிறப்பு அம்சமாக வரக்கூடிய நாட்கள் அனைவரும் அறிந்ததே. சக்தியையும் செல்வத்தையும் புத்தியையும் அள்ளி அருளக்கூடிய நவராத்திரி பண்டிகை அது. நவராத்திரி பண்டிகையானது புரட்டாசி அமாவாசையை அடுத்த பிரதமையில் தொடங்கி நவமி முடிய நவராத்திரியாகவும், பத்தாம் நாள் தசமி அன்று விஜயதசமியாகவும் ஆக பத்து நாட்கள் பாரதம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் திருமணம் போன்ற பெரிய நிகழ்வுகளை வைத்துக் கொள்ள மாட்டோம். ஏன் தெரியுமா? முதல் பதினைந்து நாட்கள் பித்ருகளுக்காக விரதம் கடைபிடிப்போம். பின்னர் மற்ற தெய்வங்களுக்காகவும் நவராத்திரியில் நமக்கு வரம் தரும் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை பூஜிப்பதற்காகவும் தான் சமயம் இருக்கும்.
இதனால் மற்ற எதிலும் மனசை ஈடுபடுத்தாமல் விரதங்களுக்காகவும் பூஜைக்காகவும் புரட்டாசி மாதம் முழுவதையும் தெய்வ காரியங்களுக்காக ஒதுக்கிவிடுகிறோம். இந்த நவராத்திரி பண்டிகை பாரதம் முழுவதும் வெவ்வேறு விதமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்பது நாட்களும் துர்கா தேவியே துர்கா லட்சுமி சரஸ்வதியாக ஆவாகனம் செய்து துர்கா பூஜையாக கொண்டாடுவார்கள். சில இடங்களில் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவிக்காகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்காகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்காகவும் கொண்டாடப்பட்டு சரஸ்வதி தேவிக்கு புரட்டாசி வளர்பிறை நவமியில் பூஜை செய்து தசமியில் முப்பெரும் தேவியரின் அருளை பெற்று அனைத்து நல்லவைகளையும் தொடங்கி விஜயதசமியாக கொண்டாடுவார்கள். ஆக இந்த புரட்டாசி மாதம் என்பது நமக்கு சகலவித சௌபாகியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரே மாதமாகும்.
இந்த புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை நமக்கு எழுதி வழங்கியவர் திருமதி வனஜா நாகராஜன் அவர்கள். Thank you ma'am. அடுத்து ஐப்பசி மாத சிறப்புகளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.